இந்த போராட்டம்ன்றது இந்த வண்டி நிறுத்தம் ஒரு தொடர் போராட்டமா, தொடர் நிறுத்தம், வண்டி நிறுத்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது. விலை நிர்ணயம் பண்றதுக்காக தான் இப்போ அனைவரும் ஒரு ஒன்று கூடி நிறுத்தி வச்சிருக்கிறோம். முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த தொழில ஒரு 2000 3000 குடும்பம் பழைக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு வண்டிக்கு 10 பேர் 15 பேர் இருந்தா தான் தொழில் நடத்த முடியுது. கிட்டத்தட்ட 3000 குடும்பம் பழைக்குது.
60 ரூபாய் இந்த டீசல் இப்போ 94 ரூபாய் ஆயிடுச்சு. பிட்டு பாத்தீங்கன்னா 23,000 இருந்து 35,000 ஆயிடுச்சு. ஏமர் வந்து 40,000 இருந்தது 55,000 ஆயிடுச்சு. ரெண்டாவது ஆயில் வந்து 1100 ரூபாய் இருந்த ஆயில் 1860 ரூபாய் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி மேலும் மேலும் எங்களுக்கு கடுமையான விலை உயர்ந்து, உதிரி பாகங்கள் எல்லாம் விலை உயர்ந்து விட்டதுங்க. அதனால எங்களால இந்த தொழிலை நிரந்தரமா பண்ண முடியாத சூழ்நிலைக்கு எங்க ரிக்கு உரிமையாளர் அனைவரும் தள்ளப்பட்டிருக்காங்க. அதுக்காக தான் இந்த ரேட்டு உயர்வு.